வணக்கம் நண்பர்களே, நம்ம அக்பர் பீர்பால் கதை தொகுப்பிலிருந்து அடுத்த கதையை பார்க்கலாம். அது ஒரு குளிர்காலம். அக்பர் பீர்பாலும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. குளிர் அதிகமாக இருந்ததால் ரெண்டு பேரும் சால்வி இறுக்கமாக பூத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியும் குளிர் அக்பரை ரொம்ப வாட்டிட்டு இருந்துச்சு. அக்பர் பீர்பாலை பார்த்து, பீர்பால், இந்த குளிரின் கொடுமையை பார்த்தீங்களா? எதிரிகளுக்கு அஞ்சாத நெஞ்சம் இருந்தும் இந்த குளிருக்கு அஞ்சாமல் இருக்க முடியல. இந்த குளிரை பொருட்படுத்தாமல் யமுனை ஆற்றுல ஒரு இரவு முழுக்க இடுப்பளவு தண்ணீரை யாரால் நிற்க இயலும்? அப்படி நின்னா அவங்களுக்கு 1000 பொற்காசுகள் பரிசாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அரசே, சிங்கத்தோட முடியை கூட கொண்டு வந்துடலாம். ஆனால் நடுங்கும் குளிரில் இரவு முழுவதும் ஆற்றில் நிற்கிறங்கிறது சாதாரண காரியமா அப்படின்னு சொல்லி சொன்னார் பீர்பல். யமுனை ஆற்றுல குளிர்ந்த நீர் நிற்பதற்கு எந்தவித திறமையும் தேவையில்லை. மன உறுதி இருந்தாலே போதும். நாடு முழுதும் இந்த செய்தியை அறிவிக்க சொல்லுங்க. பணத்து மேலே ஆசைப்பட்டுட்டு நிறைய பேர் பங்கு பெற வருவாங்க. அதில் யார் வெற்றி பெறுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார் அக்பர். அரசரோட ஆணை நாடு எங்கும் அறிவிக்கப்பட்டுச்சு. அடுத்த நாளே ஒரு இளைஞன் அரசிடம் வந்து, அரசே, யமுனை நதியில் இடுப்பளவு தண்ணீரில் இரவு முழுவதும் நிற்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அக்பர் அந்த இளைஞனை வியப்பாக பார்த்து, இன்று இரவே போட்டிக்கு தயாராகு அப்படின்னு சொல்லி சொன்னார். இளைஞனும் போட்டிக்கு தயாரானான். நடுங்குளிரில் நிற்கிறது சாதாரண விஷயம் இல்லையே அப்படின்னு நினச்ச அக்பர் அந்த இளைஞனை கண்காணிப்பதற்காக 2 காவலாளியை நியமித்தார். அன்னைக்கு இரவு அவன் யமுனை ஆற்றில் இறங்கினான். இடுப்பளவு தண்ணி இருக்கிற இடத்துல போய் நின்றுக்கிட்டான். உடல் முழுவதும் நடுங்குச்சு. குளிர் ரொம்ப வாட்டுச்சு. அவனால் தாக்கு பிடிக்கவே முடியல. ஆனால் பரிசாக கிடைக்க போகிற 1000 பொற்காசுகளை நினச்சி பார்த்தான். புது தெம்பு வந்துச்சு அவனுக்கு. இரவு முழுதும் கண் விழிச்சு நின்றுக்கிட்டு இருந்தான். பொழுதும் விடுந்துச்சு. வெயில் அவனோட உடம்புல பட உடம்புல சீரான வெப்பநிலை வந்துச்சு. 1000 பொற்காசுகளை பெற போகிறோம் அப்படிங்கிற மகிழ்ச்சியில் ஆற்றை விட்டு வெளியே வந்தான். அவனோட காவலாளிக மன்னர்கிட்ட அவனை கொண்டு போனாங்க. இரவு முழுவதும் இளைஞன் வந்து தண்ணிக்குள்ளே நின்றதா அந்த காவலாளிகள் அக்பர்கிட்ட சொன்னாங்க. அக்பருக்கோ அது ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. இளைஞனே, நான் உன்னோட மன உறுதியை பாராட்டுறேன். அந்த இரவில் கடும் குளிரில் நீ தண்ணிக்குள்ளே எப்படி இருந்த? அப்படி நிற்கும்போது உனக்கு ஏதாவது எந்த வகையாவது துணையாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த இளைஞனும் ரொம்ப அப்பாவியா, அரசே, அரண்மனை மேலே மாடத்தில் எரிஞ்சிட்டு இருந்த ஒரு சிறிய விளக்கோட ஒளி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதை பார்த்துக்கிட்டே அந்த இரவு பொழுதை நான் கழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
இளைஞனே, அதானே பார்த்தேன், நடுங்கும் குளிரில் தண்ணீருக்குள்ளே எப்படி உன்னால் இருக்க முடிஞ்சதுன்னு எனக்கு இப்போதான் புரியுது. உன் குளிரை போக்குறதுக்கு அரண்மனையிலேருந்து வீசிய விளக்கின் ஒளி உனக்கு உதவி செஞ்சிருக்கு. அந்த சூட்டில் தான் நீ இரவு முழுதும் நின்றுருக்க. எனவே உனக்கு 1000 பொற்காசுகள் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. பரிசு தொகை கிடைக்கலன்னதும் அந்த இளைஞன் ரொம்ப ஏமாற்றத்தோட திரும்பி போனான். birbal அவனை பார்த்து என்னன்னு விசாரித்தான். விசாரித்து இளைஞனும் birbal கிட்ட எல்லாத்தையும் சொன்னான். birbal அவனுக்கு ஆறுதல் சொல்லி, பரிசு தொகை வந்து கிடைக்கிறதுக்கு நான் உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு உறுதியளித்தார். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அக்பர் வேட்டையாட புறப்பட்டுட்டு இருந்தார். பீர்பலும் தன்னோட வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்ச அக்பர் காவலாளிகளை கூப்பிட்டு birbal வீட்டுக்கு போய் அவரையும் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. birbal தன்னை தேடி வந்த காவலாளிகிட்ட, நான் சமையல் செஞ்சிட்ருக்கேன், சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப நேரம் ஆச்சு. பீர்பலுக்காக காத்துட்டு இருந்த அக்பர் birbal வரவில்லைன்னு ரொம்ப கோவப்பட்டார். birbal வீட்டுக்கே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி புறப்பட்டார். birbal வீட்டில் ஒரு பாத்திரத்தில் அரிசியை போட்டு தண்ணி ஊற்றி வச்சிருந்தார். பாத்திரத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி அடுப்பை வச்சிருந்தார். அடுப்பில் விறகுகள் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த அக்பருக்கு ஒன்றுமே புரியல. birbal கிட்ட என்னென்ன விஷயத்த கேட்டார். birbal, நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார் அக்பர். அரசே, நான் சமையல் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் birbal. உங்களுக்கு என்ன மூளை குழம்பிருச்சா? பாத்திரம் ஒரு பக்கம் இருக்குது, அடுப்பு ஒரு பக்கம் இருக்குது, அதில் எப்படி சோறு வேகும் அப்படின்னு அக்பர் கோபத்தோடு கேட்டார். அரசே, நிச்சயமாக சோறு வேகும். யமுனை ஆற்றுல தண்ணியில் இருந்தவனுக்கு அரண்மனையில் இருந்த வெளிச்சத்தோட வெளிச்சம் சூட்டை தந்திருக்கும் போது ரொம்ப பக்கத்தில் இருக்கிற அடுப்பில் ஏற்படுற சூடு அரிசி பாத்திரத்தில் பட்டும் சோறு வெந்து விடாமல் போகுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார் birbal. ரொம்ப நாசுக்கா தனக்கு புரிய வச்ச பீர்பாலை பாராட்டி அந்த இளைஞனை வர வச்சு முன்பு சொன்னபடியே அவனுக்கு 1000 பொற்காசுகளை கொடுத்தாரு அக்பர். இதோட இந்த கதை முடிஞ்சுது. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி.